சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
வழிகாட்ட வந்த தீபம், நம்முடைய வாழ்க்கையின் பாதைக்கு ஒளியாய் பிரகாசிக்கிற தீபமாய் இருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஜீவ ஒளி நானே, என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடக்க மாட்டான் என்று சொன்ன இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, நம்முடைய வாழ்க்கையிலே உள்ளான மனுஷனில் சரீர சுகம் எவ்வளோ தேவை என்பதை நாம் பார்க்கிறோமோ அதை விட மேலான விதத்தில் உள்ளான மனுஷனுக்குள்ள ஒரு சுகம், குறிப்பாக தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலின் பகுதிகளில் சுகம் தேவை என்பதை குறித்த வெளிச்சத்தை ஆவியான் மூலமாக உங்களோடு பேசிக்கொண்டு வருகிறோம். ஒரு நபருக்குள்ள தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் இருக்கிறதா என்பது எப்படியெல்லாம் வெளிப்படும், எப்படியெல்லாம் அறியப்பட முடியும், எப்படியெல்லாம் அறிகுறிகளை பார்க்கப்பட முடியும் என்பது குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு நபரை பார்க்குறீங்க. அந்த நபருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்த நபர், வயதின் அடிப்படையில் வளர்ந்திருக்கிறார், அறிவின் அடிப்படையில் வளர்ந்திருக்கிறார், படிப்பு, சம்பாத்தியம், வேலை, பொறுப்பு, இதெல்லாம் நல்லா வளர்ந்த ஒரு நபராக இருக்கிறார். ஆனால் அந்த நபருடைய வாழ்க்கையின் குறிப்பிட்ட ஏதாவது சில பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு முதிர்ச்சியே இல்லாத குழந்தையைப் போலவே தான் உணர்கிறேன் என்று சொல்லுவார்கள். இந்த பகுதியில் இன்னும் நான் ஒரு சின்ன பிள்ளைத்தனமாகவே இருக்கிறேன். வேலையில் பார்த்தா பயங்கரமான உயர்வு, சம்பளம் பார்த்தா நல்ல சம்பளம் வாங்குறேன், படிப்பில் அத்தனை பட்டங்கள் இருக்குது, ஆனால் குறிப்பிட்ட பகுதியில் நான் இன்னொரு குழந்தையை போலவே இருக்கிறேன், அப்படி தான் நான் உணர்றேன் என்று சொல்லி அவங்களே அப்படிப்பட்ட ஒரு உணர்வை தங்களுக்குள்ள சொல்வதை பார்க்கலாம். சரீரபரமாக வயதின் அடிப்படையில், படிப்பின் அடிப்படையில், உலக சமுதாய ரீதியாக பல காரியத்தில் அவங்க வளர்ந்திருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஏதாவது பகுதியில் நான் இந்த பகுதியில் இன்னும் குழந்தையா போலவே உணர்கிறேன் என்று சொல்ல வைக்கிற அந்த காரியம் எது தெரியுமா? உள்ளே இருக்கிற தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுவதனுடைய விளைவு. அப்போது ஒரு சின்ன பிள்ளைத்தனமான்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பகுதியில் எனக்கு ஒரு ஒரு மாதிரி என்னால் அந்த பகுதியில் மட்டும் எனக்கு எந்த விதமான காரியத்தையும் புரிய மாட்டேன்னுது, என்னால் செய்ய முடியாது, அந்த காரியம் மட்டும் எனக்கு அது ஒத்தே வராது என்னெல்லாம் சொல்லும் பொழுது அதை விட்டு அவங்க நழுவி கொள்வாங்க, விலகி கொள்வாங்க. அதோடு கூட காரியத்துக்குள்ளே தாங்கள் ஒரு முதிர்ச்சியான பிஹேவியர்கள் வராதபடிக்கு தடுமாறுவாங்க. இப்படிப்பட்ட காரியம் ஒரு தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதலுடைய தேவையோடு கூட சுகமாக்கப்படுதலுக்குரிய காரியத்தில் அவள் இருக்கிறார் என்பதை காண்பிக்கிற குறிப்பாக இருக்கிறது. உங்களுக்குள்ள கூட அப்படி காணப்படலாம். நமக்குள்ள அப்படிப்பட்ட காரியம் இருக்கும் பொழுது ஒரு சில பகுதியில் பார்த்தா பயங்கரமாக ஷைன் பண்ணுவோம், ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஜெயம் எடுப்போம். ஆனால் அந்த குறிப்பிட்ட சில பகுதியில் சின்ன பிள்ளையை விட மோசமாக, அது என்னன்னு சொல்லலாம், ஒரு சுபாவ பகுதியாக இருக்கலாம், ஒரு முடிவெடுக்கிற காரியமாக இருக்கலாம், ஒரு இடத்துக்கு போக சொல்லுகிற பொழுது அந்த செயலை செய்கிற காரியமாக இருக்கலாம். ஒரு குழந்தையை போல நான் உணர்வது என்ற காரியம் விடுதலைக்கும் சுகத்துக்கும் தேவையான ஒரு அறிகுறி. நம்ம வளர்க்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், நீங்கள் ஆவியில், ஆத்துமால, சரீரத்தில் எல்லாவற்றிலுமே வளர வேண்டும் என்பதான் அவருடைய திட்டம் என்று சொல்லியிருக்கிறார் இல்லையா?
அந்த திட்டத்தை வெளிப்படுத்துகிற ஒரு குறிப்பை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை ஆவியானவர் உங்களுக்குள்ளே உணர்த்துவாராக, உங்களுக்குள்ளே புரிய வைப்பாராக. இப்போ இந்த வெளிச்சத்தை நீங்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிற பொழுது தேவ கரம் உங்களுக்குள்ளே சுகத்தோடு கூட விடுதலை பெற்றுக் கொடுக்கும். அந்த விடுதலை வரும்பொழுது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் அந்த வெளிச்சத்தை உங்களுக்குள்ள ஆழமை பதிய வைத்து உங்களுக்கு ஒரு மாற்றத்தையும் அற்புதத்தை செய்வதை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும் என்று உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் யாரையாவது அப்படி பார்ப்பீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த ஊழியத்தில் கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிற பொழுது ஒரு மாற்றத்தை தெளிவுபடுத்தி சொல்லிக் கொடுத்து ஆவியானுடைய ஊழியம் அவர்களுக்குள்ள வருவதற்கு ஒரு காரணமாய் நில்லுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கும் அந்த நன்மை பெற்றுக்கொள்ள வைப்பார், பிறருக்கும் அந்த நன்மை பெற்றுக்கொள்ள உங்களை பயன்படுத்துவார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஊழியம் செய்வாராக. எங்களுக்குள்ள வளர்ச்சியையும் வளர்ச்சிக்கு ஏதுவான சகல காரியத்தையும் உருவாக்கி வைத்து நாங்கள் வளர்கிறதுக்கான அட்மாஸ்பியரில் வச்சிருந்தாலும் ஆண்டவரே, எந்த பகுதியிலாம் இன்னும் ஒரு குழந்தை தன்மைக்குரிய காரியங்கள் இருக்கிறதாக நாங்கள் உணர்கிறோமோ அந்த பகுதியில் நீங்கள் கொடுக்கிற சுகத்தின் விடுதலை அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்ய முடியாது நாங்கள் செபிக்கிறோம். இந்த பிள்ளைகள் இந்த ஆசீர்வாதத்தை காண்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.